ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் மண்எண்ணைய் ஊற்றி தீக்குளிக்க முயற்சி, ஆட்சியர் அலுவலகத்தில் பரபரப்பு. திண்டுக்கல் மாவட்டம் செங்குறிச்சி அருகே உள்ள ஆலம்பட்டி பகுதியில் சேர்ந்தவர் ஆண்டி, வயது ஐம்பத்தி நான்கு. இவரது மனைவி வெள்ளையம்மாள், ஆண்டியின் தங்கை சடலையம்மாள், ஆண்டியின் மகள் குப்புத்தாய் ஆகியோர் ஒரே குடும்பமாக வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு அதே பகுதியில் ஐந்து சென்ட் நிலம் உள்ளது. இந்த நிலத்திற்கான பட்டா அவர்களிடம் உள்ள நிலையில் அதை வேறு சிலர் சேர்ந்து ஆக்கிரமிப்பு செய்து கொண்டு இடத்திற்குள் விடவில்லை என்று கூறப்படுகிறது. இது தொடர்பாக காவல் நிலையத்தில் புகார் அளித்து எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. இந்த நிலையில் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்திற்கு மனு கொடுக்க வருகை தந்த ஆண்டி, மனைவி வெள்ளையம்மாள், தங்கை சடையம்மாள், மகள் குப்புத்தாய் என நான்கு பேரும் தங்களது உடலில் மண்எண்ணைய் ஊற்றிக்கொண்டு தீக்குளித்து தற்கொலை செய்ய முயன்றனர். இதையடுத்து ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் பாதுகாப்பு பணியில் இருந்த போலீசார் அவர்கள் மீது தண்ணீரை ஊற்றி மீட்டனர். இதைத் தொடர்ந்து தீக்குளிக்க முயன்றவர்களின் மனுவை மாவட்ட ஆட்சியரிடம் கொடுப்பதற்கு போலீசார் ஏற்பாடு செய்தனர். பின்னர் விசாரணைக்காக நான்கு பேரையும் திண்டுக்கல் தாடிக்கொம்பு காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்றனர். ஒரே குடும்பத்தை சேர்ந்த நான்கு பேர் தீக்குளிக்க முயற்சி செய்த சம்பவம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
ஐயா, உங்க பேர் என்னதுங்க? ஆண்டியா?
இங்க வாங்க, வாங்க.
ஐயோ வாங்கி பாருங்க, அதுல இருக்கான வாங்கி பாருங்க. இதோட முழுவதும் வந்துட்டேன். ஆறு தடவை கலெக்டர் ஐயாவுக்கு கொடுத்துட்டேன். தனக்கும் தான் நன்றி. எனக்கு
இதுக்கு அமைச்சு விட வேண்டியதா?
ஏறா என்னமோ நிக்க வச்சுக்கிட்டு இருப்பேன். கேஷுவலா ஏறா. என்னடா பழக்கம் அது? அவங்க ஊத்திட்டு நிக்கிறாங்க, அவங்க அந்த அக்கா இழுத்துக்கிட்டு இருக்கா பாரு, படுத்துட்டு இருக்காங்க. கரெக்டா இழுக்கிறப்ப நீ எடுக்கிறது இல்லையா?
சீன் தானே, ஆக்ஷன் தானே.
ஆக்ஷனோ ரியாக்ஷனோ.
இவர் மட்டும் ஒரு பொசிஷன் நினைப்பாரு.
இது செல்லாதுங்கிறாங்க. செங்குறிச்சியில் இருக்காங்க. இந்த இதெல்லாம் செல்லாதுங்கிறாங்க. என்ன ஒரு பணம்? ஆறு ரூபாய்க்கு ஆறு ரூபாய்க்கு
ஏற்கனவே கலெக்டர் கிழிச்சுக்கிட்டு இருக்காரு. நான் இவங்களை வளைச்சு வளைச்சு வச்சுட்டு கத்திக்கிட்டு கிடக்குறாரு. போதும் விடுங்க.
நான் எனக்கு மட்டும் இல்லை, ரெண்டு பேரும் சேர்த்து.
அண்ணா, டக்குன்னு எடுத்து விடுங்க, டிஸ்போஸ் பண்ணி விட. கலெக்டர் கத்திக்கிட்டு இருக்காரு அங்க. சார் வணக்கம் சார்.
நடவடிக்கை கிடைக்கல.
எடுத்துலானே.
எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்க. எங்களுக்கு எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்காம போக மாட்டேங்கிறாங்க.